அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் வீட்டில் தெய்வீக கலசம் வைக்க நல்ல நாட்கள், மாற்றி வைக்க நல்ல நாட்கள், வாடகை வீடு குடிப்போக மற்றும் பொதுவான எல்லா நல்ல காரியங்களும் செய்ய நல்ல நாட்களை இந்த ஆடியோவில் குறித்து தரப்போகின்றேன். அன்பு சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் உங்கள் வீட்டில் தெய்வீக கலசம் எப்படி வைக்கணும்னு நேற்று நமது சேனலில் தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருந்தேன். இந்த முறைப்படி இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் கலசம் வச்சீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் சுபிட்சத்துக்கு குறை இருக்காது. இது வரைக்கும் அந்த ஆடியோ நீங்கள் கேட்கலனா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் நான் தரேன். அதை கேட்டு அந்த மாதிரி கலசம் வைங்க. இந்த விசுவாவசு வருட தெய்வீக கலசம் வைப்பதற்குண்டான கலச பொருட்கள் எங்களிடம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், மகா வில்வவேர் உள்பட. இந்த கலச செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. அந்த கலச செட்டினுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மே மாதம் உங்கள் வீட்டில் தெய்வீக கலசம் வைக்க, ஏற்கனவே வைத்த கலசத்தை மாற்ற, ஏன்னா நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை கலசம் மாற்றணும். அப்படி மாற்ற நல்ல நாட்கள் குறித்துக் கொள்ளுங்கள். மே மூன்று, நான்கு, எட்டு, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, முப்பது ஆகிய தேதிகளில் தெய்வீக கலசம் வைக்கலாம் அல்லது மாற்றலாம். வாடகை வீடு குடிபோக இந்த மே மாதம் நல்ல நாட்கள் மே நான்கு, ஒன்பது, பதினொன்று, பனிரெண்டு, பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி எட்டு ஆகிய நாட்கள் வாடகை வீடு குடிபோக சிறந்த நாட்களாக இருக்கின்றது. இந்த மாதம் தங்கம் வாங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க, வண்டி வாகனங்கள் வாங்க, கிரயம் செய்ய மற்றும் வேறு எந்த நல்ல காரியங்கள் செய்வதற்கும் பொதுவான நல்ல நாட்கள் மே மூன்று, நான்கு, எட்டு, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, முப்பது ஆகிய நாட்கள் நல்ல நாட்களாக இருக்கின்றது, வெற்றி தரும் நாட்களாக இருக்கின்றது. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மே பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆறாரு. மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு குரு கொஞ்சம் சாதகமில்லாத இடத்துக்கு வராரு. எனவே நமது அறக்கட்டளை குரு பெயர்ச்சி தன பரிகார ஹோமம் செய்து இந்த ராசிக்காரர்களுக்கு பரிகார ரக்ஷையும் கயிறும் தரப்போறோம். இந்த ரக்ஷை ஒரு வருடம் உங்களுக்கு குரு பகவானின் அருளை பெற்றுத்தரும். இந்த ரக்ஷையை வீட்டில் வச்சு வணங்கலாம், கழுத்துல கட்டிக்கலாம், கையில கட்டிக்கலாம், அல்லது உங்க ஹேண்ட்பேக்ல வச்சுக்கலாம். இந்த ரக்ஷை எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. இந்த ரக்ஷை தேவையான என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதினாலாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.